வணக்கம் கோவை மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நீலம்பூரில் தாங்க. அவினாசி ரோட்லேருந்து வெறும் அஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணுற ஏரியாவில் தாங்க இப்போ நம்ம நின்று பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபைவ் பிஹெச்கேன்னு சொல்லலாங்க. நீங்கள் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்களும் வீட்டில் இருந்துட்டு உங்களுக்கு ரெண்டல் இன்கமும் வரணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட் ஆகும் மக்களே. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா டோட்டலாக அஞ்சு பெட்ரூம் வீடுங்க இது. எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. ஸோ கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா கீழேயே டூ பிஹெச்கே இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே இருக்குது. அது இல்லாமல் மேலே ஒரு பேச்சுலர் ரூம் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பிஹெச்கே ஆகுது. ஸோ நீங்கள் இதை ரெண்டலுக்கு விடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மந்த்லி உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இன்கம் தாராளமாக வரும் மக்களே. ஸோ கதிர் காலேஜுக்கு பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும் மக்களே. இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம் மக்களே, வாங்க. ஸோ தாராளமாக நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. நன்றி, வணக்கம். இந்த வீட்டுக்கு நீங்கள் லோன் போகிறீங்க அப்படின்னாலும் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தாராளமாக லோன் கிடைக்கும் மக்களே. லோன் ஃபெசிலிட்டி நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம் மக்களே.